தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி மூணு தட்டு துண்டு போய் உட்காரக்கூடாது. உட்காந்தீங்கன்னா தூக்கம்தான் வராங்க, தியானம் வராது. அதே நேரத்தில் நீ தியானம் பண்ணுற இடத்துல உன் பொண்டாட்டி நடமாடக்கூடாது. நடமாடினாலும் உன் தியானம் போயிடும், உன் பொண்டாட்டி மேலே தான் உன் கண்ணு இருக்கும். அதனால் இதை இந்த வயிறை பெருசாக ஊர்பட்ட தண்ணியை குடிச்சிட்டு போய் அங்கே உட்காரக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்துட்டு மலை ஜலங்களை கழிச்சிட்டு அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணணும் சாமி. அதான் தியானம். அப்போ தான் உனக்கு மனம் ஒரு நிலைப்படும். நீ நிறைய சாப்பிட்டு போனீங்கனாலும் ஒரு நிலைப்படாது, அந்த ருசி மேலேயே தான் உன் மனம் போகும். உன் மனைவி அங்கே உலாவ ஆரம்பித்தாலும் அவ மேலே தான் உன் கண்ணு போயின்னு இருக்கும். தியானத்து மேலே கண்ணு போவா சாமி. அதனால் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போய் தியானம் பண்ணணும்.
இந்த தியானம் பண்ணுவதற்கான கால அவகாசம் ஏதாவது உண்டா? இத்தனை நேரம் பண்ண வேண்டும், இத்தனை நேரம் இருக்க வேண்டும் அப்படின்னு தியானத்துக்குன்னு அந்த வரைமுறை ஏதாவது இருக்கா?
உன்னுடைய நிலையை பொறுத்து தான் தியானம். தியானம்ன்றது என்னன்னா, நான் பல வீடியோக்கள்லையும் சொல்லிக்கினே இருக்கிறேன். தியானம்ன்றது ஒரு ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கின்னு கண்ணை மூடிக்கின்னு உட்கார்றது தியானமே கிடையாது. நீ முழிச்சுக்கின்னு தான் உட்காரணும், ஆனால் கண்ணை மூடி நீ போயிடணும். அப்போது முழிச்சிக்கின்னு உட்கார்ற வரைக்கும் அதுக்கு பேர் ஜாக்கிரதா. கண்ணை மூடி நீ போன பிறகு துரியாதீதம் அது.
ம்.
அப்போ ஜாக்கிரதால நீ என்ன பண்ணின்னுக்கிற, தியானம் பண்ணின்னுக்கிறேன், அங்கே என்ன ஆகுது, விளக்குக்குது, இதெல்லாம் உனக்கு தெரியும். ஆனால் அந்த துரியாதீதத்தில் போனால் நீ அங்கே இருக்க மாட்ட. அதுதான் தியானம். உன்னை நீ மறந்து இருக்கிறது தியானம். உன்னை நீ நினைவுல வச்சுக்கிறது தியானம் இல்லை. அது ஒரு மனசுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கறது. அங்கே உட்காந்துக்கின்னு நம்ம பொண்ணு வேலைக்கு போகணுமே, பைக்கில் இட்டு போய் விடணுமே, ஐயோ இங்கே மணி ஆகிடுமா என்ன, இவ்வளோ நேரம் உட்காந்துங்கிறமா, டைம் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுன்னு கண்ணை மூடிக்கினே உட்காந்துங்கிறது தியானம். உலகமே இல்லைன்னு நீ இருக்கிற பாரு, அதுதான் தியானம். அதனால தான் சொன்னான், தியானம் என்ன என்னன்னா உன்னை தானம் பண்ணினான்டா கடவுளுக்குன்னா. அப்போ உன்னையே கடவுளுக்கு தானம் பண்ண பிறகு நீ இருப்பியா? இருப்பியா? அதான் தியானம். நீ உட்காந்துக்கின்னு எல்லா செயலையும் செய்துன்னு இருக்கிறது தியானமே கிடையாது.
தன்னை மறப்பது தான் தியானம்.
தன்னை இழப்பது தியானம், தன்னை மறப்பது இல்லை, தன்னை இழப்பது.
ஓ ஓ.
இறைவங்கிட்ட உன்னை இழக்கணும். அதனால சொன்னான் பாம்பாட்டி, உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கிய எங்கள் சத்குருன்னு. ஐயா எனக்குன்னு ஒன்றும் இல்லை, என் ஆவியும் கொடுத்துட்டேன், என் உடலையும் எல்லா பொருளையும் கொடுத்துட்டேன் கடவுள்கிட்ட, எனக்குன்னு ஒன்றும் இல்லை, இனிமேல் அவன் தியானத்தில் என்ன உட்கார விட்டான், ரோட்ல என்ன விட்டேன் அப்படின்ட்டான். அதான் உன்னை மறந்துட்டா உனக்கு அப்பா இருக்கிறார், அம்மா இருக்கிறார், பொண்டாட்டிக்கிறாருன்னு தெரியுமா? தெரியுமா? அப்போ நீ இதெல்லாம் அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டிக்குது, என் பிள்ளைங்க இருக்குதுன்னா நீ விழிப்புல இருக்கிற இது.